வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். சீனாவுடனான எல்லைக்கோட்டுப் பகுதியில் படைவிலக்கல் தொடர்பான விவகாரங்களில் 75% அளவிற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஏழை மக்களுக்கான வங்கிக் கணக்கு திட்டத்திற்கு குறைந்தபட்ச இருப்பு கட்டாயமில்லை என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவில் 6,94,000 வாக்குகள் பதிவாகியுள்ளது. டைமண்ட் லீக் தடகள இறுதிச்சுற்றுப் போட்டி இன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். சீனாவுடனான எல்லைக்கோட்டுப் பகுதியில் படைவிலக்கல் தொடர்பான விவகாரங்களில் 75% அளவிற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ஜெனீவாவில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதம் கல்வான் பள்ளத்தாக்கில் நிகழ்ந்த மோதல் காரணமாக இந்தியா சீனா இடையேயான நட்புறவில் சற்று இடைவெளி ஏற்பட்டதாக கூறினார். எல்லைப்பகுதி விவகாரங்களுக்கு முழுமையான தீர்வு காணப்பட்டால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான தூதரக உறவு மேம்படும் என்றும் அவர் தெரிவித்தார். தற்போதைய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்காக இரு நாடுகளுக்கிடையே பேச்சுகள் நடைபெற்று வருவதாக திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். நாடு விரைவான பொருளாதார வளர்ச்சியை கண்டு வருவதில் சிவில் விமான போக்குவரத்துத் துறை முக்கிய பங்காற்றியுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுடெல்லியில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். நடுத்தர வகுப்பினர் அதிக அளவில் விமான பயணத்தை மேற்கொள்வது இத்துறையின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்று அவர் தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் விமான போக்குவரத்து துறையில் இந்தியா பெரும் வளர்ச்சி கண்டுள்ளதாக பிரதமர் கூறினார். தமது தலைமையிலான அரசு மகளிர் வளர்ச்சிக்கு உறுதிபூண்டுள்ளதாக கூறிய அவர், இத்துறையில் மொத்தமுள்ள பைலட்டுகளின் எண்ணிக்கையில் 15% பேர் மகளிர் என்று குறிப்பிட்டார். இம்மாநாட்டில் சர்வதேச விமான போக்குவரத்து அமைப்பின் 80வது ஆண்டை ஒட்டி 80,000 மரக்கன்றுகள் நடும் பணி தொடங்கப்படுவதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். வெளிநாடுகளில் உள்ள ஒவ்வொரு இந்தியரும் நாட்டின் தூதுவர்களாக இருக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் வலியுறுத்தியுள்ளார். புதுடெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற மாநிலங்களவை பயிற்சி திட்டத்தில் பங்கேற்றவர்களிடையே நேற்று அவர் கலந்துரையாடினார். தேசியவாதம் என்பது குடும்பம், அரசியல், சுயநலம் ஆகியவற்றுக்கு அப்பாற்பட்டு உயர்வானதாக இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். முக்கிய பதவிகளில் இருப்பவர்களில் சிலர் அரசியலமைப்பு சட்டம் குறித்து அறியாமல் இருப்பது ஏமாற்றமளிப்பதாக அவர் தெரிவித்தார். அரசியல் நிர்ணய சபை உறுப்பினர்கள் 18 அமர்வுகளுக்கு மேலாக 3 ஆண்டுகள் கடுமையாக உழைத்ததன் காரணமாகவே அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டதாக திரு ஜெக்தீப் தன்கர் கூறினார்.
மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி இன்று தமிழகத்தில் பயணம் மேற்கொள்கிறார். தஞ்சாவூர் சோழபுரம் 4 வழி தேசிய நெடுஞ்சாலைப் பணிகளை அவர் இன்று காலை ஆய்வு செய்யவுள்ளதாக பத்திரிகை தகவல் அலுவலக செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஏழை மக்களுக்கான வங்கிக் கணக்கு திட்டத்திற்கு குறைந்தபட்ச இருப்பு கட்டாயமில்லை என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மீண்டும் தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டபோது அவர் இதனை தெரிவித்தார்.
பேங்க்ல ஜன்தன் அக்கௌண்டா இருக்கட்டும், இல்ல கரண்ட் அக்கௌண்ட் ஏழைகள் வச்சிருக்கிறது இருக்கட்டும், இல்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் அவங்க வச்சிருக்கட்டும், இது எதுக்குமே சார்ஜஸ் இல்ல. ஏழைங்க கிட்ட இந்த பணத்தை வசூல் பண்றதுக்கு எப்போதுமே திட்டம் இருந்ததுல இருக்கும் இருக்காது. அந்த பேங்க்ல நீங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ணும்போது 10,000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் வச்சிருந்தா தான் உங்க அக்கௌண்ட் இங்க அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொல்லி அக்கௌண்ட் நீங்க சேர்ந்துருந்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் வைக்க வேண்டியிருக்கும். பட் நான் சொன்ன விவரம் உன்ன அக்கௌண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் ரூல் பிரகாரமே அவங்க சார்ஜ் பண்ண முடியாது.
ஓணம் பண்டிகையையொட்டி சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மங்களூருவுக்கு இன்று பிற்பகல் மணி 3:10க்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. மறுமார்க்கத்தில் அந்த ரயில் மங்களூருவிலிருந்து நாளை மறுநாள் மாலை மணி 6:45க்கு இயக்கப்பட உள்ளது. இதேபோல சென்னை சென்ட்ரலிலிருந்து கண்ணூருக்கு இரவு மணி 11:50க்கு ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அந்த ரயில் மறுமார்க்கத்தில் வரும் 16ஆம் தேதி பிற்பகல் மணி 3:45க்கு கண்ணூரிலிருந்து புறப்படும் என்று தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்குவங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் கொலை சம்பவம் தொடர்பாக நீதி கேட்டு போராடும் பயிற்சி மருத்துவர்களுடன் தமது அரசு வெளிப்படையாக விவாதிக்க தயாராக உள்ளதென்று அம்மாநில முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பயிற்சி மருத்துவர்கள் தங்களது பணிக்கு திரும்ப வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மாநில அரசுடன் தாங்கள் பங்கேற்கும் கூட்டத்தை நேரடி ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்று பயிற்சி மருத்துவர்கள் கேட்டுக் கொண்டதை அம்மாநில அரசு நிராகரித்துள்ளது. இச்சம்பவம் குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் கூட்டத்தை நேரடி ஒளிபரப்பு செய்ய முடியாது என்று செல்வி மம்தா பானர்ஜி விளக்கமளித்தார். பயிற்சி மருத்துவர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக 27 நோயாளிகள் உயிரிழந்து விட்டதாக அவர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது ஊட்டச்சத்து மாதம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
ஹரியானா சட்டப்பேரவைக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நிறைவடைந்தது. மனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் 16ஆம் தேதி கடைசி நாளாகும். அன்றைய தினமே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படவுள்ளது. இதேபோல ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைக்கு மூன்றாவது மற்றும் இறுதிக்கட்டமாக அடுத்த மாதம் 1ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள 40 தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் நேற்று நிறைவடைந்தது. மனுக்கள் இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகின்றன. மனுக்களை விலக்கிக் கொள்ள வரும் 17ஆம் தேதி கடைசி நாளாகும். உலக ஓசோன் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சகத்தின் சார்பில் புதுடெல்லி பாரத் மண்டபத்தில் சிறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தின் கிழக்குப் பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அங்கு இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தோல்பூர், தௌசா, பாரத்பூர் உள்ளிட்ட 35 இடங்களில் கன முதல் மிக கனமழை வரை பெய்துள்ளது. தோல்பூர் மாவட்டத்தில் வீடு இடிந்து விழுந்து ஏற்பட்ட விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். 49 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ராஜஸ்தானில் மிக கனமழை பெய்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அம்மாநிலத்தில் இதுவரை 664 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாகவும் இது இயல்பை விட 61% அதிகம் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் தாட்டியா மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக சுவர் இடிந்து விழுந்ததில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழந்தனர். கால்கபுரா பகுதியில் 400 ஆண்டு கால பழமை வாய்ந்த ராஜ்கர் கோட்டையின் சுவர் இடிந்து விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டதாக மாவட்ட ஆட்சியர் திரு சந்தீப் மக்கின் தெரிவித்துள்ளார். இடிந்து விழுந்த சுவர் அருகில் உள்ள 2 வீடுகளின் மீது விழுந்ததில் அதிலிருந்த 9 பேர் சிக்கிக் கொண்டதாகவும் 2 பேர் காயங்களுடன் மீட்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ள மத்திய பிரதேச மாநில முதலமைச்சர் திரு மோகன் யாதவ் மாநில அரசின் தலா 4 லட்சம் ரூபாய் நிவாரண உதவியை அறிவித்துள்ளார். இலங்கை அதிபர் தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவில் 6,94,000 வாக்குகள் பதிவாகியுள்ளது. தபால் வாக்குப்பதிவு இம்மாதம் 4, 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெற்ற நிலையில் அந்த நாட்களில் வாக்களிக்காதவர்களுக்கு கடந்த 2 நாட்கள் வாக்களிக்க வாய்ப்பளிக்கப்பட்டது. பதிவான தபால் வாக்குகளில் 95% அளவிலான வாக்குகள் ஏற்கனவே மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். விளையாட்டுச் செய்திகள். டைமண்ட் லீக் தடகள இறுதிச் சுற்றுப் போட்டி இன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் தொடங்குகிறது. ஸ்டீப்பிள் சேஸ் பிரிவில் இந்தியாவின் அவினாஷ் சாபில் இன்றும், ஈட்டி எறிதல் பிரிவில் நீரஜ் சோப்ரா நாளையும் பங்கேற்கின்றனர். தெற்காசிய ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா நேற்று 9 தங்கப்பதக்கங்களை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் மகளிர் 400 மீட்டர் ஓட்டப்பிரிவில் நீரு பதக் தங்கப்பதக்கத்தையும் சந்திராமோல் சாபு வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் உயரம் தாண்டுதல் பிரிவில் பூஜா தங்கப்பதக்கம் வென்றார். 100 மீட்டர் ஓட்டப்பிரிவில் மிருத்யம் ஜெயராம் வெண்கலப் பதக்கம் வென்றார். மகளிர் 200 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அபிநயா ராஜராஜன் தங்கப்பதக்கத்தையும் சுதீக்ஷா வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். 800 மீட்டர் ஓட்டப்பிரிவில் லட்சுமி பிரியா கிஷன் வெள்ளிப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 12 தங்கம், 13 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். சீனாவுடனான எல்லைக்கோட்டு பகுதியில் படைவிலக்கல் தொடர்பான விவகாரங்களில் 75% அளவிற்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூறியுள்ளார். ஏழை மக்களுக்கான வங்கிக் கணக்கு திட்டத்திற்கு குறைந்தபட்ச இருப்பு கட்டாயமில்லை என்று மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை இன்று நடைபெறவுள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான தபால் வாக்குப்பதிவில் 6,94,000 வாக்குகள் பதிவாகியுள்ளது. டைமண்ட் லீக் தடகள இறுதிச் சுற்றுப் போட்டி இன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் தொடங்குகிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.